சிபி வந்துட்டு அவர் கொடுத்த ரூமில் அவங்க ஃப்ரெண்டோட வந்துட்டு ஒரே ஜாலியாக பேசிகிட்டு இருக்காரு. என்னடா உனக்கு இப்படி ஒரு ரூம் கொடுத்துட்டாங்க, நீ உண்மையிலே ஜானம்மாவோட பேரன் தானா, உனக்கு இப்படி பண்ணிட்டாங்களே, எல்லாத்துக்கும் காரணம் அந்த தமிழ் தான்டா, அவளுக்கு இருக்குடா, நான் பார்த்துக்கிறேன் விடு அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. தூசி இந்த மட்டுமா இருக்குது, ஃபேன் தான் இருக்குது அந்த ரூமில். அப்போ மேனேஜர் வராரு, இந்த மாதிரி எம்ப்ளாயீஸ் எல்லாம் உங்ககிட்ட ஏதோ கேட்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரதுக்கு வந்துட்டு இன்னும் ஒரு ஆறு பாத்ரூமும் அதுக்கப்புறமா எங்களுக்கு பிரேக் டைம் வந்துட்டு ஈவினிங்லேயும் தேவைப்படுது. அதே மாதிரி வந்துட்டு இன்க்ரிமெண்ட்டே இது வரைக்கும் ஒரு வருஷமாக எதுவுமே கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. ஏன் இதெல்லாம் பண்ணல, இவங்க பண்ணுறத கேட்குறதெல்லாம் நியாயம் தானேன்னு மேனேஜர்கிட்ட கேட்க, மேனேஜர் ஏதோ காதில் சொல்லிடுறாரு. சொன்ன உடனே வந்துட்டு இங்கே பாருங்கள், உங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது, இன்க்ரிமெண்ட் கொடுக்க முடியாது, போன வருஷம் ரொம்பவே வந்துட்டு இது டவுன் ஆயிடுச்சு ப்ரொடக்ஷனு, அதனால் வந்துட்டு உங்களுக்கு எதுவுமே கிடையாது, ஹைக்கும் கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி பாத்ரூம் எதுக்கு அங்கே போயிட்டு ஓபி அடிச்சுட்டு இருப்பீங்க, அதுக்காக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு அங்கேயே போய் உட்காந்துக்கலான்ட்டா, பிரேக்கும் கிடையாது இதுவும் கிடையாது, கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன சார் இப்படியெல்லாம் பேசுறீங்க, அப்படி தான் பேசுவோம், ஒழுங்காக போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால் கடுப்பான எம்ப்ளாயிஸ் எல்லாமே என்ன அவர் நம்மளை ரொம்ப அவமானப்படுத்தி பேசுகிறாருன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் கரெக்டாக வந்துட்டு ஒழுங்காக இப்போ காலி பண்ணி போகிறீங்களா இல்லை எல்லாரையும் வந்துட்டு வேலையை விட்டே தூக்கிடுவேன்னு சொல்லிட்டு சிபி அதை தெரிஞ்சு வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் தமிழ் வராங்க, என்னாச்சுன்னு விசாரிச்சுட்டு நான் தான் வந்துட்டு இப்போது இந்த பொசிஷனில் இருக்கேன், என்கிட்ட தான் ஜானு மேம் பொறுப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க, நான் ஜானு மேம் வந்தோடனே உங்கள் ஹைக் பற்றி பேசுகிறேன், ஆனால் வந்துட்டு இப்போ ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் இன்க்ரிமெண்ட்க்கு நான் வந்து உறுதி பண்ணுறேன், பாத்ரூமும் கட்டித்தரத்துக்கு நான் இது கேட்டு எவ்வளோ என்னன்னு பார்த்து நான் பண்ணித்தரேன், அதே மாதிரி பிரேக்கும் வந்துட்டு காலையிலையும் ஈவினிங்கும் எடுத்துக்கிற மாதிரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் யார் கேட்டு பண்ணிட்டு இருக்கேன்னு சிபி சொல்ல, நான் மேடம் கிட்ட நான் பேசிக்கிறேன், நீங்கள் அமைதியாக இருங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்பயும் நம்ப மாட்டேங்கிறாங்க. சரி ஓகே நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்களா, போயிட்டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஹைக்குக்கான பேப்பர் எடுத்துகிட்டு வாங்க, நான் இப்போயே சைன் பண்ணி கொடுக்குறேன்னு மேனேஜர் கிட்ட சொல்ல அவர் போய் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வர்றாரு. சைன் பண்ண உடனே வந்துட்டு ரொம்ப thanks madam அப்படின்ட்டு சந்தோஷமாயிடுறாங்க எம்ப்ளாயிஸ் எல்லாம். அப்புறம் வேலை பார்க்கறதுக்கு போயிடுவாங்க. இதனால் எவ்வளோ நஷ்டமாகும் தெரியுமா, என்ன நினச்சிட்டு இருக்க நீ, உன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கேன்னு சிபி கிட்ட வந்து தமிழ் சொல்ல, தமிழை வந்துட்டு நீ எப்படி வந்துட்டு ஜானுமாவை கேட்காம பண்ணலாம், உனக்கு ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லி சிரிச்சிட்டு இருக்காரு சிபி. எப்படியும் ஜானுக்கு வந்துட்டு கோவம் வந்துடும், இவளாக முடிவெடுத்து இதை பண்ணனால கண்டிப்பாக இவளை வெளியே தொத்த போகிறாங்க பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஜானு கிட்ட போயிட்டு இந்த மாதிரி விஷயம், இவளாம் இந்த முடிவு எடுத்துட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக தமிழும் வராங்க. இந்த மாதிரி நீ முடிவு எடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் மேடம் அது வந்து அப்படின்னு சொல்ல வராங்க. இவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இதை பண்ணும். எம் எம்ப்ளாயிஸ் வந்துட்டு அடிக்கடி இந்த மாதிரி ஹைக் வேணும், இது வேணும், அது வேணும்னு சொல்லி இது பண்ணுவாங்க. எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு சரின்னு சொல்ல முடியாது அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே அவங்க பண்ண தப்புன்னு சொல்ல வராங்கன்னு நினச்சிட்டு தமிழ் பயப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு எபிசோடில் வந்துட்டு தமிழுக்கு வந்துட்டு ஒரு ஃபோன் வருது போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து. இந்த மாதிரி நீங்கள் சொன்ன உங்கள் அப்பாவோட அடையாளம் மாதிரி வந்துட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு மார்ச்சுரியில் ஒரு இது இருக்குது, டெட் பாடி இருக்குது, நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள் உங்கள் அப்பாவான்னு சொன்ன உடனே தமிழ் பயந்து போயிட்டு அங்கே ஓடி வராங்க.
ஓடி வந்து உள்ளே போய் மார்ச்சரியில் செக் பண்ணுறதுக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் சிபி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காரு. என்ட்ரன்ஸில் நிற்க அங்கே வந்துட்டு ஒருத்தருக்கு அடிபட்டுச்சுன்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு வராங்க. அப்போ குழந்தை ஒன்று வந்துட்டு சின்ன பையன் வந்துட்டு அழுதுகிட்டே வரான், அப்பா அப்பான்னு கதறிக்கிட்டே. அதை பார்த்தோன்னே இவரு சின்ன வயசு ஞாபகம் வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி வீசிங் மாதிரி அவருக்கு ஆயிடுது. பொறுத்திருந்து பார்க்கலாம், தமிழ் தான் எப்படியும் இவரை காப்பாற்ற போகிறாரு. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.